2026 ஹஜ்ஜுக்கு போறதுக்கு, ஹஜ் கமிட்டி மூலமா ஹஜ்ஜுக்கு போறதுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்களா, அல்லது உங்க சொந்த பந்தத்துல யாராவது அப்ளை பண்ண போறதா இருந்தாங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 20 ஜூலை 2025 காலையில 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சென்னை ஹஜ் ஹவுஸ்ல பாஸ்போர்ட் கேம்ப் நடக்க போகுது. யாரெல்லாம் பாஸ்போர்ட் புதுசா எடுக்கணுமோ அல்லது பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணணுமோ அவங்க இந்த கேம்பை யூஸ் பண்ணி அவங்களுடைய பாஸ்போர்ட்டை தாராளமா எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு அப்ளை பண்றீங்களோ, விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி டேட் அடுத்த வருஷம் டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கணும். அதாவது 2026 டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் அவங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி டேட் இருக்கணும். அதுக்கு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இந்த கேம்ப் யூஸ் பண்ணி அவங்க ரினியூவல் பண்ணிக்கலாம், புதுசா எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். சரி, இந்த கேம்புக்கு வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா பர்த் சர்டிபிகேட் அல்லது TC, Aadhaar card, PAN card, voter ID, driving licence, bank passbook, இந்த அஞ்சுல ஏதாவது ஒண்ணு. அதே மாதிரி ஏடிஎம் டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க கேம்ப்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கான பாஸ்போர்ட் ப்ராசஸ் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அது போக இந்த மாசம் கடைசி வரைக்கும் ஹஜ் கமிட்டி மூலமா ஹஜ்ஜுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். அப்படி உங்களுக்கு நேரடியா நீங்க அப்ளை பண்றதுக்கு சிரமம் இருந்துச்சு அப்படின்னா சென்னை ஹஜ் ஹவுஸ்ல தினசரி 31ஆம் தேதி வரைக்கும் சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் ஹஜ் கமிட்டியுடைய வாலண்டியர்ஸ் ஹாஜிகளுக்கு இந்த சேவையை அவங்க பண்ணி தர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான எல்லா ப்ராசஸையும் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு ஹஜ்ஜுக்கான அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது தினசரி சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் வர்ற 31ஆம் தேதி தான் ஹஜ் கமிட்டி மூலமா ஹஜ்ஜுக்கு போறதுக்கு அப்ளை பண்ண கடைசி நாள். அந்த நாள் வரைக்கும் சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஹிதமத்தை அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு ஹஜ் வாலண்டியர்ஸ் தயாராக இருக்காங்க. அதையும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இந்த பயனுள்ள தகவலை எல்லா மக்களுக்கும் நீங்க ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.